வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம தொடர்கதை அன்பிர்க்கினியாள் அதோட பகுதி 5 கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? மது திரும்பியவுடன் பிரபஞ்சனும் கோபமாக அங்கிருந்து சென்று விட்டான். பிரபஞ்சனை பார்த்து தலையை திருப்பிக் கொண்ட மது ஹாரியிடம், போதும் ஹாரி சிரிச்சது, ஏற்கனவே எல்லா பொண்ணுங்களும் ஒன்னத்தான் அடிக்கடி திரும்பி பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ நீ சத்தம் போட்டு சிரிச்சதும் இதுதான் சாக்குன்னு எல்லாரும் நல்லா திரும்பி உன்னை சைட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க என்றாள். மது அவ்வாறு கூறியதும் ஹாரி மதுவின் கண்களையே பார்த்து ஆழ்ந்த குரலில், எல்லாரும் என்னை பார்க்கறது எனக்கு தெரியும் ஹனி, ஆனால் நீ என்னை பார்க்க மாட்டியா என்று அமைதியாக கேட்டான். ஒரு நிமிடம் மது அவன் நீல கண்களில் கட்டுண்டு அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். இருவரும் ஒருவர் மற்றவர் கண்களில் ஆழ்ந்திருந்தனர். அப்பொழுது டீனா வந்து மதுவிடம் வேறு உணர்வு வேண்டுமா என்று கேட்டதும் தான் இருவரும் கலைந்தனர். மது டீனாவிடம் பில் கேட்டு அனுப்பிவிட்டு, மது ஸ்டெடி ஸ்டெடி, இந்த நீலக்கண்ணன் அவன் கண்ணை வச்சு உன்னை மயக்க பார்க்கறான், முடிஞ்ச அளவு இவன்கிட்ட இருந்து சீக்கிரம் எஸ்கேப் ஆகிடு என்று யோசித்து கொண்டே அவனை பார்த்தா அவனும் ஏதோ யோசித்து கொண்டிருந்தான். அதனால் மது அவனை பார்த்து, ஹாரி என்ன யோசனை, எனக்கு நேரமாயிடுச்சு, சீக்கிரம் உன்னோட டேட்டிங் கதையை முடி என்று கேட்டாள். அதற்கு ஹாரியும், அவ்வளோதான் மது, லிவிங் டுகெதரில் இருப்பவங்க சில பேர் ஃபேமிலி வேணும்னு நினச்சாங்கன்னா கல்யாணம் செய்து குழந்தையும் பெற்றுப்பாங்க. சில பேர் அவங்களோட இணை அவங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா பிரேக்கப் செய்துட்டு வேற இணை தேடுவாங்க என்றாள். அவ்வளோதான் இல்லையா ஹாரி, அப்படின்னா உங்கள் செக்ஷுவல் லைஃப்க்கு ஒரு கம்பெனியன் தேடுறீங்க, அதுதானே உங்கள் டேட்டிங் என்று சாதாரணமாக கேட்டாள் மது. ஆச்சரியமாக அவளை பார்த்தான் ஹாரி. இவ்வளவு நேரம் பார்த்த சுட்டி பெண்ணாக இல்லாமல் இந்த கேள்வியில் வேறு மாதிரி தோற்றமளித்தாள் மது. அப்படி இல்லை மது, செக்ஸ் மட்டும்தான் வேணும்னா டெய்லி ஒரு ப்ராஸ்டியூட்டியும் சொல்லலாமே மது, உன்னை தேடி வர வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பிடிக்க போய் தான் டேட்டிங் கேட்டேன். அந்த பிடித்தம் அவ்வளவு அளவு என்பதும் அது எவ்வளோ நாள் நீடிக்கும் என்பதிலும் தான் பிரச்சனையே. அதைத்தான் நாங்கள் பழகி பார்த்து முடிவெடுப்போம். எங்களுக்கு பல பேரோட பழகி பார்க்குறதெல்லாம் ஒழுக்கமிதல்ல செயல் ஹாரி. அப்புறம் ஒருத்தரோட வாழ்ந்துட்டு ஈஸியாக பிரிஞ்சு போய் இன்னொருத்தரோட தேர்ந்தெடுக்கிறது எல்லாம் எங்களுக்கு ஒத்து வராது. இல்லையே, நான் இங்கே சில பேர் இந்தியன்ஸ் டேட்டிங் போகிறத பார்த்துருக்கேனே. இருக்கலாம், இங்கேயே பிறந்து வளர்ந்தவங்க, என்ன போக்கில் மாற்றம் உள்ளவங்க போகலாம். என்னாலலாம் முடியாது ஹாரி. எங்கள் அம்மா தமிழ் டீச்சர், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்னு என்னை வளர்த்தவங்க. அப்போ உன்னோட இணையை நீ எப்படி தேர்ந்தெடுப்ப? அது எங்கள் அப்பா அம்மா தான் செலக்ட் பண்ணுவாங்க. உனக்கு பிடிச்சவரோட உன்னோட பேரண்ட்ஸ்க்கு எப்படி தெரியும்?
இவ்வளோனா என்னை வளர்த்தவங்களுக்கு தெரியாதா எனக்கு எப்படி பிடிக்கும், யாரை பிடிக்கும்னு? அப்புறம் என்னோட சம்மதத்தோட எனக்கும் மாப்பிள்ளையை பிடிச்சாதான் டிசைட் பண்ணுவாங்க. உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளையை பிடிக்கும் மடு? எனக்கு கருப்பா நல்ல அடர்த்தியான மீசையோட ஷார்ப் கண்களோட நம்ம ரமணிச்சந்திரன் அம்மா நாவல்ல வர ஹீரோ மாதிரி இருக்கணும். சிறிது நேரம் யோசித்து கொண்டிருந்த ஹாரி, அவன் உன்னை நல்லா பார்த்துக்குவானா ஹனி என்றான். இவன் ரொம்ப டீப்பா போறானோ என்று அவனை ஆராய்ச்சியாக பார்த்தாள் மது. ஹே இரு இரு, என்ன ஹனின்னு கூப்பிடுற என்ன? உனக்கு தான் நான் உன்னை மடுன்னு கூப்பிடுறது பிடிக்கலையே, அதான் உன் பேர் மீனிங் வச்சு கூப்பிடுறேன். அதை விடு ஹனி, உங்கள் வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளையோட நீ கடைசி வரை சந்தோஷமா இருப்பியா? அதை பற்றி உனக்கு என்ன கவலை ஹாரி? நீ உனக்கான அடுத்த டேட்டிங் ஆளை செலக்ட் பண்ணுறதை பற்றி கவலைப்படு. இப்போ ஆளை விடு என்று வீட்டுக்கு கிளம்ப தயாரானாள் மது. ஆனால் ஹாரிக்கு கிளம்ப மனதே இல்லை. அந்த நேரம் சரியாக பார்த்திபன் உள்ளே வந்து கொண்டிருந்தான். பார்த்திபன் அந்த ரெஸ்டாரண்டில் செஃப்பாக இருக்கிறான். உள்ளே வந்தவன் நேராக மதுவையும் ஹாரியும் பார்த்து கொண்டே அவர்களிடம்தான் வந்தான். மதுவுக்கு பார்த்தியை பார்த்ததும் முகம் மலர்ந்து விட்டது. அண்ணா என்னாச்சு இன்னைக்கு லேட்டு என்று கேட்டாள். சிட்டி வரைக்கும் போயிருந்தேன் மது, அதான் லேட் ஆயிடுச்சு என்றவன் ஹாரியை கேள்வியாக பார்த்தான். மதுவும் ஹாரிக்கு பார்த்தியை அறிமுகப்படுத்தி வைத்தாள். ஹாரி, இது என் அண்ணா பார்த்திபன், எங்க ஊர் தான். ஹாரியும் பார்த்தியிடம் hi Parthiban, I am Harry Richard என்று அறிமுகமாகிக் கொண்டான். பார்த்தியும் ஹாரியிடம் ஹாய் ஹாரி, ஏதாவது சாப்பிட்டீங்களா என்று கேட்டான். சற்று யோசித்த ஹாரியும், இன்னும் இல்லை, எனக்கு இப்பொழுதுதான் பசிக்கிறது. மது, நான் உங்கள் உணவை சாப்பிட்டதில்லை, எனக்கு சாப்பிடுவதற்கு ஆர்டர் செய்ய உதவி செய்றியா என்று கேட்டான். வீட்டுக்கு கிளம்புனா இவன் விடமாட்டானே, நம்மளை விடக்கூடாதுன்னு தான் இவன் பசிக்குதுன்னு சொல்றானோ என்று அவனை சந்தேகமாக பார்த்தாள் மது. சே சே இருக்காது, பார்த்தா பச்சை மண்ணா இருக்கான், நம்ம ஊர் ஆளுங்க மாதிரி பிளான் பண்ணுறதெல்லாம் இவனுக்கு வராது, பாவம் உண்மையிலேயே பசிச்சிருக்கும். பார்த்தி அண்ணா கிட்ட வேற இவன் யாருன்னு சொல்றது, உண்மையை சொன்னா கண்டிப்பா திட்டுவாங்க, சில பல உண்மைகளை மறைச்சிட வேண்டியதுதான் என்று நினைத்து கொண்டே மது ஹாரியிடம் ஓகே சொல்லிவிட்டு திரும்பவும் அமர்ந்து கொண்டாள். பார்த்தியும் தான் வெயிட்ரஸை அனுப்பி வைக்கிறேன் என்று மதுவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு கிச்சனுக்கு சென்று விட்டான். ஐயையோ, இந்த அண்ணா வேற ஒரு மார்க்கமா பார்த்துட்டு போறாங்களே, என்னென்ன கேள்வி கேட்க போறாங்களோ தெரியலையே என்று மது சிந்தித்து கொண்டிருந்தாள். பிறகு ஹாரியை பார்த்து, எங்கவும் சாப்பாடெல்லாம் ரொம்ப காரமா இருக்கும், உனக்கு ஒத்துக்குமா? இதுக்கு முன்னாடி ஏதாவது சாப்பிட்ருக்கியா என்றாள். உங்கள் ஃபுட் நான் சாப்பிட்டதில்லை, ஆனால் நான் நல்லா காரம் சாப்பிடுவேன் ஹனி, எண்ணெய் மட்டும் கம்மியாக உணவு சொல்லு என்றதும் மதுவும் யோசித்து பார்த்துவிட்டு இட்லியே சொல்லிடுவோம் முடிவு செய்து டீனாவை கூப்பிட்டு இட்லியே ஆர்டர் செய்தாள். அச்சமயம் ஹாரிக்கு ஃபோன் கால் வந்ததால் அவன் மதுவிடம் அனுமதி கேட்டுவிட்டு பேச ஆரம்பித்தான்.
சரி, நாமும் அம்மாவிடம் பேசிவிடுவோம் என்று ஹாரியிடம் மொபைலை காட்டிச் சொல்லிவிட்டு உணவகத்தின் வாயிலுக்கு வந்து பேச ஆரம்பித்தாள். போனை எடுத்ததும், நான் எப்போ கால் பண்ணா கட் பண்ணிட்டு இப்போ கால் பண்ணுற மது, இவ்வளோ நேரம் என்ன பண்ணின? உனக்கு ஆஃபீஸ் டைம் முடிஞ்சதானே நான் கால் பண்ணினேன், வீட்டுக்கு போயிட்டியா, ஏன் வீடியோ கால் பண்ணலை என்று புரிய ஆரம்பித்து விட்டார் மீனாட்சி. சப்பா, இப்போவே கண்ணை கட்டுதே என்று நினைத்த மது, தாயே மீனாட்சி, முதல்ல மூச்சை விடு, தம் கட்டி பேசி ஏதாவது ஆகிடப்போகுது என்றாள்.
என்னடி உனக்கு ஏகத்தாளமா இருக்கா? அவ்வளோ தூரம் பொம்பளை பிள்ளையை அனுப்பி வச்சுட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கிறது எனக்கு தான் தெரியும். அம்மா ட்ரெயினில் இருந்தேன், கூட்டமாக இருந்தது, அதான் பேச முடியல. இப்போ பாத்தியா நான் ரெஸ்டாரண்ட்டில் தான் பசிச்சதுன்னு சாப்பிட்டு உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், போதுமா? சரிடா, நீ கால் எடுக்கல, திரும்பவும் ஃபோன் பண்ண இவ்வளோ நேரமா? உடனே அம்மாவுக்கு பயமாக இருந்தது மது. பாத்தி பக்கத்தில் இருக்கானா? சாரிம்மா, நான் தான் திரும்ப கால் பண்ண மறந்துட்டேன். பயப்படாதம்மான்னு எவ்வளோ தடவை உனக்கு சொல்கிறது. இங்கே ஒரு பயமும் இல்லை, நான் சேஃப்டியாக தான் இருக்கேன். நீ ஈஸியாக சொல்கிற மது, எப்படா நீ ஊருக்கு வருவேன்னு இருக்கு எனக்கு. ஜனனி இருந்தப்பயாவது கொஞ்சம் பயம் இல்லாமல் இருந்தேன், ஏதோ பார்த்தி அங்கே இருக்கிறது தான் எனக்கு கொஞ்சம் ஆறுதல். சரிம்மா, நான் வீட்டுக்கு போயிட்டு வீடியோ கால் பேசுகிறேன். பார்த்தி அண்ணா கிச்சனில் இருக்காங்க, நான் நாளைக்கு பேச சொல்கிறேன் அவங்கள. இப்போ வைக்கட்டுமா? சரிடா, வச்சிரு, சீக்கிரம் வீட்டுக்கு போ என்று ஃபோனை வைத்து விட்டார் மீனாட்சி. இங்கு மதுவுக்கு தான் வருத்தமாக இருந்தது. எல்லாம் அந்த ஹாரியால் வந்தது இவனை என்று புலம்பிக் கொண்டே ரெஸ்டாரண்ட் உள்ளே போனாள். அங்கு போனால் ஹாரி முகமெல்லாம் சிவந்து கண்ணீர் வழிய பலமாக இருமிக் கொண்டிருந்தான். பக்கத்தில் டீனா கையை பிசைந்து நின்று கொண்டிருந்தாள். வேகமாக ஹாரிக்கு அருகில் சென்ற மது அவன் சாப்பிட்ட பிளேட்டை பார்த்து நடந்ததை யூகித்துக் கொண்டாள். டீனாவிடம் ஒரு கப் தயிர் கொண்டு வர கூறினாள். அவளும் அவசரமாக எடுத்து வந்து கொடுத்ததும் ஹாரியிடம் கொடுத்து தயிரை சாப்பிடச் சொன்னாள். அவனும் அவசரமாக சாப்பிட்டான். 4 ஸ்பூன் தயிர் சாப்பிட்ட பிறகுதான் இயல்புக்கே திரும்பினான். மது, இப்போ ஓகேவா ஹாரி என்றாள். டிஷ்யூவில் முகத்தை துடைத்து கொண்டே நான் ஓகே மது என்றான். பிறகுதான் மது டேபிளை கவனித்தாள். இட்லியுடன் தொட்டுக்கொள்ள சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி மூன்றும் இருந்தது. ஆனால் ஹாரி மற்றதை விட்டுவிட்டு நல்ல கலராக இருந்த கார சட்னியை முதலில் சாப்பிட்டு இருக்கிறான். மதுவிற்கு ஒரே சிரிப்பு தாங்க முடியவில்லை. சிரமப்பட்டு அடக்கி கொண்டாள். டீனாவை அழைத்து கொஞ்சம் கிச்சனில் இருந்து நல்லெண்ணையும் நெய்யும் கொண்டு வருமாறு கூறினாள். இரண்டும் வந்தவுடன் அவளே சாம்பாரில் நெய்யையும் நல்லெண்ணெய் கார சட்னியிலும் தாராளமாக கலந்து அவனுக்கு பரிமாறினாள். இப்ப சாப்பிடு ஹாரி, ஆனால் கொஞ்சமாக தொட்டுக்கொள் என்றாள். ஹாரியும் பயந்து கொண்டே முதலில் சாம்பாரை தொட்டு சாப்பிட்டு விட்டு பார்த்தான். பிறகு மதுவை நிமிர்ந்து பார்த்து கட்டை விரலை காட்டினான். It's very delicious honey என்றான். மது காரண சட்னியை சுட்டி காட்டினான் சாப்பிடுமாறு.
ஹாரி பயந்து போய் தலையாட்டினான். வேண்டாம் மது என்றான். என்ன ஹாரி, நான்லாம் இந்த சட்னி அப்படியே சாப்பிடுவேன், இட்லி இல்லாமல். எங்கள் ஊர் கார சட்னிக்கே பயந்தா எப்படி, அப்புறம் எப்படி எங்கள் ஊர் பொண்ணுங்களோட டேட்டிங் போவ என்று கூறிய மதுவை நிமிர்ந்து ஆழமாக பார்த்த ஹாரி பிறகு கார சட்னியை மட்டுமே வைத்து 2 இட்லியும் வேகமாக சாப்பிட்டான். மதுதான் பதறிப்போனாள். ஏய் வேண்டாம், கொஞ்சமாக சாப்பிடு, அப்புறம் வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும் என்று சொல்ல சொல்ல கேட்காமல் முழுவதும் சாப்பிட்டு விட்டு, இப்பொழுது என்னோட டேட்டிங் வருவியா ஹனி என்று கேட்டான். டேய், கார சட்னிக்கெல்லாமா நான் டேட்டிங் வர முடியும்? ஐயோ மது, எல்லாரும் சொல்ற மாதிரி உன் வாய் தான் உனக்கு எதிரி என்று நொந்து போய் அவனை பார்த்தாள். ஆர்வமாக அவள் முகத்தையே பார்த்தவனை பார்த்து, முதல்ல இந்த தயிரை சாப்பிடு என்று மிச்சமிருந்த தயிரை பவுலை எடுத்து கொடுத்தாள். அவனும் ஒன்று சொல்லாமல் வாங்கி சாப்பிட்டான். பிறகு மதுவின் முகத்தை பார்த்து, நீ சொன்ன ஹீரோ மாதிரி நான் இல்லைன்னு தான் என்னோட டேட்டிங் வர மாட்டியா ஹனி? நான் வேணா மீசை வளர்க்கவா என்று கேட்டான். டேய், இப்பவே நீ ஹாலிவுட் ஹீரோ கணக்காக தான் இருக்க என்று நினைத்து கொண்ட மது, நீ சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்கிற ஹரி, நீ எப்படி இருந்தாலும் என்ன பண்ணினாலும் உங்கள் டேட்டிங் கான்செப்ட் எனக்கு ஒத்து வராது. அதான் ஏன் மது, நீங்கள் திருமணம்னு லைசன்ஸ் வாங்கிட்டு செக்ஸ் வச்சுக்கிறீங்க, அப்புறம் கல்யாணம் முடிச்சுட்டு அப்படின்ற கட்டாயத்துக்காக காலம் முழுவதும் பொய்யா வாழ்கிறீங்க. இதுதான் உங்கள் வெட்டிங் கான்செப்ட். அப்படி இல்லை ஹாரி, செக்ஸ்க்காக மட்டும் நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கிறது இல்லை. அவங்க அவங்க இணையோட காதல், காமம், கடமை, உரிமை, இன்பம், துன்பம் எல்லாத்துலேயும் பங்கெடுத்துக்கணும்னு முடிவு பண்ணி தான் நாங்கள் கல்யாணம் செஞ்சுக்கிறோம். அந்த கமிட்மெண்ட் காப்பாற்றணும் தான் கடைசி வரை ஒன்றா வாழ்கிறாங்க. அது கட்டாயத்தினாலையும் இருக்கலாம், ஆனால் அதில் ஒரு கொள்கையோடு வாழ்கிறோம். நிறையா பேர் இன்னும் காதலோடு வாழ்கிறாங்க என்ற மது தொடர்ந்தாள். உண்மைதான், செக்ஸ் வச்சுக்கிற லைசன்ஸ் வாங்குகிறோம். எதுக்கு? நாங்கள் குடும்பமாக ஒரு சமூகமாக வாழறோம். அந்த குடும்பத்துக்கிட்ட சமூகத்துக்கிட்ட நாங்கள் இன்னையிலேருந்து கணவன் மனைவி, நாங்கள் சேர்ந்து எங்கள் சுகதுக்கத்தில் இணைஞ்சு வாழப்போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிட்டு அவங்க சம்மதத்தோடு வாழ்கிறோம். இதனால் ரெஸ்பான்சிபிலிட்டி வருது, மரியாதையும் கிடைக்குது. அதனால தான் இன்றைக்கும் எங்கள் ஊர் கலாச்சாரம் நிலச்சிருக்கு. ஆனால் நான் இதை சொல்கிறது எதுக்குன்னா, எங்கள் கல்ச்சர் தான் பெருசு, உங்கள் கல்ச்சர் தப்பு அப்படின்னு ஆர்கியூ பண்ணுறதுக்காக இல்லை. எங்கள் கல்ச்சர் வேறு, உங்கள் கல்ச்சர் வேறு அப்படின்னு உங்கள்கிட்ட புரிய வைக்க தான். அதனால் உங்கள் டேட்டிங்லாம் எனக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லத்தான் இவ்வளோ தூரம் பேசினேன் என்று பேசிய மது, கடைசி அந்த மதுவையே கருத்து சொல்ல வச்சிட்டாங்களே, டேய் ஹாரி, அந்த பெருமை உன்னையே சாரும் என்று தமிழில் கூறினான். ஹாரி அவனை கவனிக்கவில்லை, யோசித்து கொண்டிருந்தான். டீனா வந்ததும் இருவருக்குமான பணத்தை செலுத்திவிட்டு மது கிளம்பினான். அதற்குள் பார்த்திபனும் அவளிடம் வந்து, மது, நேரமாயிட்டு, நீ என்ன இன்னும் கிளம்பாம உட்கார்ந்திருக்க என்று கேட்டான். அதில் தான் சுயநினைவுக்கு வந்த ஹாரி பார்த்திபனை பார்த்து என்னவென்று கேட்டான். இல்லை மிஸ்டர் ஹாரி, இது புறநகர் பகுதி தானே, 8 மணிக்கு மேலே பெருசாக ஆள் நடமாட்டம் இருக்காது. இவ வீடு வேற 4 தெரு தள்ளி இருக்குது, அதனால தான் அவளை கிளம்ப சொன்னேன் என்றான். ஓ சாரி மது, நான் வேணா உன்னை ட்ராப் பண்ணவா? நீ ஏன் என்னோட ட்ரெயினில் வந்த, என்னை எப்படி ட்ராப் பண்ணுவ என்று மது கேட்டாள். என் ஃப்ரெண்ட் கார் வச்சுட்டு எனக்காக வெளியில் வெயிட் பண்ணுறான், அதான் ட்ராப் பண்ணவா என்று மீண்டும் கேட்டான். அதற்கு பார்த்தி, பரவாயில்ல ஹாரி, நானும் வீட்டுக்கு தான் கிளம்புறேன். மது வீட்டை தாண்டி தான் என்னோட வீட்டுக்கு போகணும், அதனால் நானே அழைச்சிட்டு போயிடுவேன். நானும் அவளோட போகிறதுனால தான் இவ்வளோ நேரம் அவள் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒன்றும் சொல்லலை, இல்லைனா முன்னாடியே அவளை கிளம்ப சொல்லியிருப்பேன் என்று அவனிடம் பாய் சொல்லிவிட்டு மதுவை பார்த்து வர சொல்லிவிட்டு கிளம்பி விட்டான். மதுவும் ஹாரியிடம், பாய் ஹாரி, உன்னை சந்திச்சதில் எனக்கு சந்தோஷம் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டான். ஹாரி சிறிது நேரம் யோசனையில் இருந்துவிட்டு அவனும் கிளம்பி வெளியில் வந்து மது எங்காவது கண்ணில் தென்படுகிறாளா என்று பார்த்தான். இல்லை என்றதும் சிறிது தூரத்தில் நிறுத்தியிருந்த அவன் பிளாக் ஃபெராரி ரோமாவை நோக்கி வேக நடையில் சென்றான். அவன் நண்பன் ஜானை நகர சொல்லிவிட்டு அந்த கருப்பு குதிரையில் ஏறி பறக்க விட்டான். அந்த குதிரையும் ஆஸ்திரேலியா நகரத்தின் போக்குவரத்தில் கலந்து சீறி பாய்ந்தது. நண்பர்களே, இதோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் மிகவும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.